சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 31/5/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நம்ம தோட்டத்தில் விற்பனையான கன்றுகள் பற்றி பார்த்துடலாமுங்க. அது போக ஒரு ஜோடியில் நல்ல குவாலிட்டியில் ஒரு ஜோடியில் ஒரு 7-8 மாதம் இருக்கக்கூடிய கன்று, ஜோடி காலக்கன்று, தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. இது நம்ம வீடியோ எந்த வீடியோவாக இருந்தாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விவரங்கள் கொடுத்துருக்குறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், சேனலில் என்னென்ன பதிவிட்டுருக்குறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் முன்னான தகவல் ஏதோ ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. வீடியோவில் நம்ம முதல்ல வந்து வண்டியிலேருந்து இறக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மயில கன்றுங்க. ரெண்டுமே கொம்பு தலையில் நல்லா டாப்பான சுழி சுத்தமான கொம்பு தலை அமைப்பில் கால் கருப்பில் நல்ல நெட்டுப்போக்கான கன்றுங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடியை காளையாக வளர்த்துருக்கு. ஒரு தரமான கன்றுகள் வேணும். நல்ல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா வடவடன் நல்ல ஒரு திமிழ் ஏற்றத்துலேங்க நல்ல பின்மாடு அமைப்பு, வால் பொறப்பு, வால் நல்லா உருட்டு வாலில் வேணும், நல்ல தாடக்குடி இல்லாமல் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு கன்று ரெண்டும் நல்ல தெளிவான கன்றுங்க. நம்ம எந்த வீடியோ எந்த பதிவில் போட்டாலும் அப்படிங்கிறது என்ன விலை நிலவரத்தையும் கண்டிப்பாக நம்ம சொல்லித்தான் போடுறோங்க. அதனால் நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு கூப்பிடுங்க. இந்த ரெண்டுமே நல்ல கன்றுங்க. கண்ணாமொழி, கைகால் ஊக்கம், காது நல்ல மான்குட்டியாட்டம் இருக்குது, நல்ல நாலு கொம்புல ஒரே மாதிரி திமிழ் ஏத்தம், புறமாடு நல்லா அகலமுங்க, புறமாடு ஏத்தம், அந்த வால் சொன்னோம் உருட்டி வச்ச மாதிரி சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய வால் சொன்னோம் எல்லாமே தெளிவாக இருக்குமுங்க. கன்று ரெண்டும் தெளிவான கன்றுங்க. காயடித்து நம்ம காது ஓட்டினோம்னா நல்ல கிளியாட்ட அழகான மாடுகளாக வந்து சேரக்கூடிய கன்று. ரெண்டுமே ஜோடியாக கொண்டு வந்திருக்கிறோம். விற்பனை பதில் நீங்கள் முழுமையாக கேட்டுட்டு பாருங்கள். குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லைங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். விதர்கள் இரண்டும் ரெண்டு கண்ணுக்குமே தெளிவாக இருக்குமுங்க. கன்று வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதம் இருக்குங்க. நல்ல எலும்பூக்கமான கன்று. கைகால் ஊக்கம், குழாம்புகள்னாலும் பட்டை குழாம்பு வளர்ந்த குழாம்பு இல்லாமல் நல்லா உருட்டி வச்ச மாதிரி குழாம்பு அமைப்பில் கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான ஒப்பனையான ஒரு தெளிவான ஜோடி காளையாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா புறமாடு ஏற்றத்துலேயும் இருக்குது. நல்ல நெட்டு நீளத்துலேயும் இருக்குதுங்க. உடம்பு அகலம் இருக்குது. வாய்க்கடிச்சும் நல்லா இருக்குதுங்க. இந்த 7 to 8 மாதம் இருக்குங்க கண்ணுக்கு. சுழி சுத்தம். இதோட ஜோடி காளை கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 39,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி கொண்டு வந்ததையுமே நம்ம வீடியோ எடுத்துட்டோமுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு போடுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா முகர கயிறுகள் கூட மாற்றலைங்க. டெலிவரி கொடுக்கும்போது ரெண்டுக்குமே நல்லா ரெட் கலர் முகரம் போட்டு புது கயிறு போட்டு நமக்கு அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க. கன்று ரெண்டும் நல்லா ஒப்பனையான கன்றுங்க. அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா வால் சன்னத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ஜோடி 8 மாதமான சுழி சுத்தமான காளை கன்றுகள். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 39,000 ரூபாய்ங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்க்கு ஒரு ஜோடி போட்டிருந்தாங்க. அது இன்னுமே சின்னதாக இன்னுமே வாடலாக இருக்குமுங்க. கண்ணுகளுக்கு தகுந்த விலைங்க, அழகுக்கு தகுந்த விலை கிடைக்கும். அதே மாதிரி உடம்பு இருந்தால் ஒரு விலை கிடைக்குங்க. உடம்பு இல்லாமல் ரொம்ப வடவடன்னு கிடந்தோன்னா ஒரு விலை கிடைக்குங்க. அதனால் வந்து 8 மாதத்துக்கு கன்று ஜோடி 25 ரூபாய்க்கும் வாங்கலாம். 8 மாதத்துக்கு கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜோடி 40 ரூபா, 45 ரூபா, 50 ரூபாய்க்கும் வாங்கலாமுங்க. இது தரமான ஒரு உடல் அமைப்பில் ரொம்ப வாடலும் இல்லாமல் ரொம்ப கரிப்புடி அமைப்பில் இல்லாமல் கொண்டு போய் நீங்கள் மேய்க்கிறவங்களுக்கு தரமாக இருக்கக்கூடிய கன்று. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கொம்பு தலையில் ஒரு மாதிரியான உடல் அமைப்பில் ஒவ்வொரு மாதிரியான ஜோடி கன்றுகள் பிடிக்குங்க. காலக்கன்றுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்க்குறவங்களுக்கு யாருக்கு எந்த மாதிரியான நோட்டத்தில் தெரியுதோ விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க.
நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கன்றுகள் நம்ம பதிவு போட்டோம்னா சிந்து கன்றுகள், ஜெர்சி, ஹெச்எஃப் எல்லாமே போடுறோமுங்க. காங்கேயம் ஜோடி கன்றுகளும் போடுறோமுங்க. பார்த்துட்டு ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்க உடனே பணம் அட்வான்ஸ் பண்ணி அனுப்பிச்சுட்டு கன்று மாடை ஏற்றி விட்ருன்னு சொல்லிடுறாங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் உடனுக்குடனே வந்து பார்க்குற நண்பர்களும் இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கன்று சிங்கிள் கன்று 31,000 ரூபாய்னு விலை போட்டிருந்தோமுங்க. நல்ல பால் மேலையில் உடற்கட்டான கன்று. இது வந்து எங்கே இருந்து வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கன்று பார்த்ததையுமே ஏற்கனவே ரெகுலராக 2-3 கன்று வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து பெருமாள் கோயில் மாட்டுக்கு வேணும் அப்படின்ட்டு அந்த சிலையிறதுன்னு சொல்லுவாங்க, மாலைக்கு ஓட்டுறதுன்னு சொல்லுவாங்க. திருச்சி மாவட்டத்தில் தொட்டியத்துலேருந்து வந்து நைட்டு 11 மணிக்கு வந்து கண்ணை ஏற்றிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி கன்றுகள் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகம், ரொம்ப அதிகமாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குங்க. அதுகளுக்கு தகுந்த மாதிரி விலை இருக்கும். இந்த கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா போட்டதுலேருந்து ஒரு 10வது நிமிஷம் கூட இல்லைங்க, கன்று விற்பனை ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக தேடல் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல கன்றுகள் எங்கே கிடைச்சாலும் விடுறது இல்லைங்க. அது 20,000க்கு வாங்குறதுன்னா 22,000 இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவோம், 25 ரூபா இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவோம். வந்து 2 1 3 பணம் சேர்த்து விற்கிறதுக்கு நம்மக்கிட்ட கஸ்டமர் அதுக்கு அந்த இதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர் இருக்கிறதுனால கன்றுகள் நிறையா போயிட்டுருக்குறேங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துருக்குறோம். 31 ரூபாய்னு விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க. 29,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2,000 ரூபாய்க்கு குறைச்சி கன்று வந்து விற்பனை ஆயிடுச்சு. அட்வான்ஸ் போட்ட உடனே வந்து கிளம்பி வரனாங்க. நைட்டு ஒரு 8 மணிக்கு வரனாங்க. வரதுக்கு ஒரு 10-11 மணி ஆயிடுச்சுங்க. நம்ம இருந்து வெயிட் பண்ணி டெலிவரி கொடுத்துட்டு நல்ல முறையாக அனுப்பிச்சி விட்டுருக்குறோம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து 3 கன்றுகள் நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க. 2 செவலக்கால கன்று வாங்கியிருக்காங்க, ஒரு கிடாரி கன்று வாங்கியிருக்கிறாங்க. அதனால் நம்பிக்கையின் பேரில் அட்வான்ஸ் பண்ணாங்க. சொன்னால் சொன்ன மாதிரி சுழி சுத்தமாக இருக்கும், கன்று எப்படி காமிக்கிறோமோ அதை மாதிரி கேரண்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து அப்புறம் அவங்களே வண்டி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா கன்று வாங்கினா கொஞ்சம் நேரத்தில் வாங்கினதுலேருந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரத்தில் கன்று வீட்டுக்கு போயிடும்னு நினைப்பாங்க. ஏன்னா கோயில் மாடுக்கு வாங்குறாங்க. இந்த மாதிரி நேரில் வந்து வாங்குறவங்களும் நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு வாங்க. பேருந்து நிலையத்தில் நம்ம இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. நீங்கள் ஒரு கன்று வாங்கினாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் சிறப்பாக ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துருவோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன உங்களுக்கு நம்ம விவரங்கள் நம்ம சொல்கிறோம்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா வேலூருக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது, விருதுநகருக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க, திருச்சிக்கு ஜாயிண்ட் வாடகை இருக்குது. எல்லா ஊர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் கன்றுகள் மாடுகள் நம்மகிட்ட விற்பனை ஆகிட்டே இருக்கிறதுனால நான் வந்து எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை புக்கிங்லேயே இருக்குமுங்க. நீங்கள் வாங்கினீங்கனாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும்.
உங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் 2 நாள் 3 நாள் நம்ம வச்சுருந்து அனுப்பிச்சி கொடுத்துருவோமுங்க. கொல்லிமலைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. எல்லா ஊர்களுக்குமே இருக்குதுங்க. நீங்கள் ஒரு கன்று தான் வாங்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக யோசிக்க வேண்டியதில்லை, நீங்கள் வாங்கி எடுத்துக்கலாமுங்க. எப்போ வந்தீங்கனாலும் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. காளைக்கன்றுகள் முடிஞ்ச அளவுக்கு நிறையா வச்சுருப்போம். இந்த 2-3 நாளாக அது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே தேடி கன்றுகள் வந்து நம்ம கிடைக்கிது கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இன்றைக்கி போட்டுறக்கூடிய ஜோடி கன்றுகள் வேணாலும் பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக்கொண்டு, சிந்து கன்றுகள், அதாவது செவலையில் ஹெச்எப்பு, ஜெர்சி, செவலையில் மொட்டை வேணும், இல்லை கருப்பு சட்டையில் மொட்டை வேணும், இந்த மாதிரி தரமான செவலை சந்தன பிள்ளையில் வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம கொண்டு வந்து 22,000 ரூபான்னு விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க. 20,000 ரூபாய்க்கு வந்து பொள்ளாச்சியிலேருந்து பொள்ளாச்சிக்கு வந்து விற்பனை ஆகிருக்கு. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு நம்ம போனோம்னா 28 ரூபா 30 ரூபா சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு டிமாண்ட் இருக்கும். 10 பேர் சுற்றி நிற்கும் போது நம்மளும் வந்து ஏறி கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. இந்த மாதிரி கன்று வேணுன்னா நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நம்மளோட ஃபோன் சொல்லி வச்சிங்கனாலும் நம்மகிட்ட எப்பப்போ பதிவு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நல்ல ஒரு 20 ரூபா பட்ஜெட்டுக்கு தரமான கன்றுங்க. 20 ரூபா பட்ஜெட்டுங்க. 21 ரூபா பொள்ளாச்சி நம்ம டெலிவரி நம்ம கொடுத்துட்டோமுங்க. நல்ல லட்சணமான மாடாக வந்து சேரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவிலேயே பார்த்து வாங்கினது தானுங்க. அவங்க வந்து நேரில் வந்தெல்லாம் பார்த்து வாங்கலை. அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் கன்று வந்து நல்லா இருக்குது அப்படின்ட்டு தெளிவான ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி கன்று இன்னொரு கன்றும் கேட்டிருக்கிறாங்க. நேற்று போட்டதுலேயும் எல்லா கன்றுகள் விற்பனை ஆயிருச்சுங்க. ஜெர்சி ஹெச்எஃப் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மேலும் ஒரு நாளை நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.